இன்னைக்கு வந்து நம்ம சிவகிரியில் இருக்க ஜிஹெச்ல ரோட்டரி, சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக சத்து மாவு, கர்ப்பிணி பெண்களுக்கு சத்து மாவு வழங்குவது நடைபெற உள்ளது. இது பார்த்தீங்கன்னா இது மூணாவது வாரமாக சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் மூலமாக நம்ம இந்த சத்து மாவு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே வரக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சத்தான உணவுகளை நல்லபடியாக சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமாக குழந்தை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வார வாரமும் வந்து நாங்கள் சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முட்டையும் சுண்டலும் கொடுத்துருக்கோம். ஏன்னா அதெல்லாமே ப்ரோட்டீன் ரிச்சுங்கிறனால உங்களுக்கு வந்து எது எதெல்லாம் தேவையோ அதை மட்டும்தான் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். வார வாரம் வந்து இது நடந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு வருஷத்துக்கும் நடக்கும். டெய்லி வார வாரம் செவ்வாய்க்கிழமையானா எவ்வளோ கர்ப்பிணி பெண்கள் வராங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. உங்களுக்கு என்ன எதுனாலும் இம்மீடியட்டாக ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க எங்கள் எல்லா சிஸ்டர்ஸும் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இம்மீடியட்டாக எல்லாருமே உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால நீங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க.
இங்க பாருங்க. அடுத்து வாங்கடா. அடுத்து நெக்ஸ்ட் வாங்கடா, ஒவ்வொரு ஆளா வாங்க.
இது மேல
அடுத்து வாங்கடா.
போடாதீங்க.
இந்த சைடு இருந்து வாங்கிக்கோ, ஒரு பக்கமா திரும்பி அடுத்ததுடா ரெடியா இருக்கு.
பார்த்து வச்சுக்கோங்க, அதுல முட்டை இருக்கு.
பாருங்க, எங்க வீட்டுல தான்
சரி, நான் அவங்க
சுகன்யா, நீ அப்படியே
அடுத்து வாடா. வேற யாரையும் வாங்க வேண்டியது இருக்குது? எல்லாம் வாங்கிட்டீங்களா?
அப்படிங்கிறத விட 100% புரோட்டீன் எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல முட்டையில தான் இருக்கு. அதனால அவங்க அதை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க சுண்டல் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து குழந்தையோட வளர்ச்சியும் நல்லா இருக்கணும், நமக்கும் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கணும். நாளைக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு தாய்ப்பால் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா புரோட்டீன் சத்து ரொம்ப முக்கியம். அதனால தான் புரோட்டீன் இருக்கிற பொருளாக கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்கறத நம்ம பயன்படுத்திட்டு வீண் பண்ணாமல் இது உங்களுக்குன்னே அவங்க வந்து கொண்டு கொடுத்துருக்காங்க. வீட்டில் கொண்டு போய் மற்றவங்களுக்குலாம் ஷேர் பண்ணக்கூடாது. நீங்களே சாப்பிட்டு நல்லா எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டு வெயிட் போட்டு ஆரோக்கியமான குழந்தை பெற்றெடுக்கணும். சமுதாயம் நல்லா ஆரோக்கியமான சமுதாயமாக அமையணும். அதுக்கோசரம் தான் அவங்க எஃபெக்ட் போட்டிருக்காங்க. அவங்களோட இந்த முயற்சிக்கு நம்ம வாழ்த்துக்கள். Thank you.